மறுபடியும் தமிழ்நாட்டில் ஒரு மிக கனமழையானது புரட்டி போட போகுது. எந்த தேதியில் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக பார்க்க தான் போகிறோம். ஏன்னா ரொம்ப நாளாக இந்த டேட் அனௌன்ஸ்மெண்ட் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். உங்களுக்கு நியூ இயர் அப்பயும் நம்ம வார்னிங் கொடுத்துருந்தோம், கிறிஸ்மஸ் அப்பயும் உங்களுக்கு வார்னிங் கொடுத்துருந்தோம். ஒவ்வொரு பண்டிகை வரும்போதுமே உங்களுக்கு வார்னிங்கோட தான் இந்த வருஷம் எல்லாமே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. அப்போ ஒவ்வொரு நாட்களிலும் இந்த கனமழையினுடைய தீவிரம் எப்படி இருக்கும், மிக கனமழை எப்படிலாம் வரப்போகுது அப்படிங்கிற தகவலை நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். சாதாரணமாக எடுத்துகிட்டு போகாதீங்க. ஆமாங்க, மழை எங்கே வருது, வெ வெயில் மட்டும்தான் அடிக்குது, மழையும் வரல ஒன்றும் வரல, காலையில் ஒரே பனிப்பொழிவாக தான் இருக்குது, சும்மா வந்துட்டு சொல்லாதீங்க மழை வரும் அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து அசாதாரணமாக எடுத்துகிட்டு போயிடாதீங்க. உங்களுக்கு சொல்கிறோம், ஒரு தகவல் கொடுக்குறோம் அப்படின்னா அதில் வந்து ஒரு உண்மைத்தன்மை இல்லாமல் நம்ம வந்து பொய்லாம் நம்ம வந்து சொல்ல மாட்டோம். அதனால் வந்து நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை. நம்ம வந்து பொய்லாம் நம்ம வந்து சொல்ல போகிறது கிடையாது. மழை வருதுன்னா மழை வருது, வரலன்னா வரல, அவ்வளோதாங்க நம்மக்கிட்ட. அதனால கனமழை பொறுத்த வரைக்கும் டேட் நோட் பண்ணிக்கோங்க. ஜான்வரி டென் அண்ட் லெவன், அதாவது ஜனவரி பத்து மற்றும் பதினொன்றாம் தேதிகளிலிருந்து கன முதல் மிக கனமழை டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் புரட்டி போடும். கண்டிப்பாக மழை உண்டு. கனமழை மிக தீவிரமாக இருக்கும். கடலோர மாவட்டங்களில் உறுதியாக மழை பெய்யும். ஆகவே இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மழை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து சொல்றோம். நம்ம சொல்ற தேதிக்கு முன்னாடியே மழை எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பா மழை வராது. நீங்க ஏமாந்து தான் போகணும். இன்னைக்கு மழை வரும்னு எதிர்பார்த்தா நீங்க ஏமாந்து தான் போகணும். அதுக்காக தான் நம்ம டேட் வந்து சொல்றோம். நிறைய பேர் கமெண்ட்ல வந்து நோ ரெயின் ப்ரோ, மழையே வரல அப்படின்னு சொல்றீங்க. ஆனா நீங்க டேட்டை கேட்க மறந்துடுறீங்க. எந்த தேதியில நம்ம மழை சொல்றோங்கிற தேதியை மறந்துட்டு நோ ரெயின் அப்படின்னு சொல்லி கமெண்ட் போடுறீங்க. சரிங்க, இந்த வானிலை அறிக்கையில மிக முழுமையாக நம்ம வந்து பார்க்க போறோம். எந்தெந்த மாவட்டத்தில் எந்தெந்த தேதியில மாவட்ட வாரியா நம்ம பார்க்க போறோம். அந்த லைக் பட்டன் வந்து நிறைய பேர் லைக் கிளிக் பண்ணாமலே இருக்கீங்க. எங்களுக்கு தெரியும், நிறைய பேர் வந்து லைக் பண்ணாமலே இருக்கீங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, கிட்டத்தட்ட ஒரு twenty thousand twenty five thousand மேலே நிறைய பேர் வந்து வீடியோஸ் வந்து நீங்கள் பார்க்குறீங்க. ஆனால் அதுக்கப்புறம் லைக் வந்து பார்த்தா ரொம்ப கம்மியான பேர் தான் வந்து பண்ணுறீங்க. நீங்கள் வந்து மறக்காமல் அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபர்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கீங்க. நீங்கள் தான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும், நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். தொடர்ந்து உங்களுக்கு தேதிகள் அனௌன்ஸ்மெண்ட் வந்துக்கிட்டே இருக்கும். ஏதோ இந்த பொங்கல் நாட்டில் மட்டும் மழை கிடையும் அப்படிங்கிறதுலாம் கிடையாதுங்க. இந்த பொங்கல் நாட்களில் மட்டும் அப்படிங்கிறது கிடையாது. அடுத்து வரக்கூடிய பிப்ரவரி ஆகட்டும், மார்ச், ஏப்ரல், எத்தனை மாதங்கள் வந்தாலும் மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக நமக்கு அடுத்தடுத்த மாதங்களில் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா அந்தந்த மாதங்களில் பெய்ய வேண்டிய சராசரியான மழை பொழிவுங்கிறது நிச்சயமாக பெய்யும். இந்த ஜனவரி மாதத்திலும் கூடுதல் மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக போகுது. பத்து மற்றும் பதினொன்றாம் தேதிகளில் வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி தமிழகத்தை நோக்கியே நகர வாய்ப்பு. இலங்கைக்கு நகர்ந்தாலும் இலங்கை பக்கமும் மழை இருக்கும். அதே சமயங்களில் தமிழ்நாட்டிலும் தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக வாய்ப்பு இருக்குது. இந்த தாழ்வு பகுதி உருவாகி வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி கண்டிப்பாக நகரக்கூடும். இதன் காரணமாக வருகிற ஜனவரி ஜனவரி பத்து மற்றும் பதினொன்றாம் தேதிகளில் மிக கனமழையானது புரட்டி போடும். டெல்டா மாவட்டங்கள், குறிப்பாக எங் எங்கேருந்து அப்படின்னா கடலூர் மாவட்டத்திலிருந்து கடலூர் மாவட்டத்திலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து கடலோர டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் பலத்த மழை பொழிவுகள் பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாகவே நமக்கு பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே எந்தெந்த தேதிகளில் உங்களுக்கு மழை வரும், எந்தெந்த மாவட்டத்தில் மிக கனமழை இருக்குது, கனமழை இருக்குங்கிறத மிக தெளிவாக நம்ம சொல்லிட்டோம். ஆகவே இப்போ நம்ம இன்னும் உங்களுக்கு மாவட்ட வாரியாக நம்ம சொல்லிடலாம். முதலாவதாக சென்னை முதல் குமரி வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களையும் பார்ப்போம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி. டேட் நோட் பண்ணிக்கோங்க. ஜான்வரி டென் லெவன் இந்த டேட்டில் ஹெவி ரெயின்ஃபால் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் மழை வாய்ப்புகள் எப்போங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. வரக்கூடிய ஜனவரி பத்து மற்றும் பதினொன்று, அப்புறம் பொங்கல் நாட்களிலும் பரவலாக நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு. டெல்டாவில் வந்து மிக கனமழை எச்சரிக்கை. ஜனவரி பத்திலிருந்தே படிப்படியாக நமக்கு மழை தீவிரம் அதிகரித்து மிக கனமழையானது புரட்டி போடும். டெல்டா மாவட்டங்கள் மிகுந்த எச்சரிக்கையாக இருங்க. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை மிகுந்த எச்சரிக்கை தேவை. தென் மாவட்டங்கள் குறிப்பாக அடுத்தபடியாக தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தூத்துக்குடி, திருநெல்வேலி, மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை உள்ளிட்ட தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளிலும் கனமழையானது மிக தீவிரமாக புரட்டி போட வாய்ப்புகள் இருக்குது. எந்தெந்த பகுதிகளில் மழை சரிவர பெய்யலையோ அந்தந்த பகுதிகளிலும் நமக்கு மழை வாய்ப்புகள் உறுதியாக நமக்கு வந்து எதிர்பார்க்க முடியும். ஆகவே தென் மாவட்டங்களிலும் பல பகுதிகளில் கனமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாக நமக்கு வந்து பதிவாக வாய்ப்பு இருக்குது. எந்தெந்த தேதிகளில் அப்படிங்கிறதையும் நம்ம நிச்சயமாக நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் ஜனவரி பத்து மற்றும் பதினொன்றாம் தேதிகளிலும் பலத்த மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக பதிவாகும். ஆகவே எல்லா நாட்களுமே நமக்கு இப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவுங்கிறது நிச்சயமாக நமக்கு வரும். ஜனவரி மாதம் தானே, மழையெல்லாம் சரியாக வராதுன்னு சொல்லி அஜாக்கிரதையாக விட்டுறாதீங்க, வெளியே போகாதீங்க. ஜனவரி பத்து மற்றும் பதினொன்று எந்த பிளானாக இருந்தாலும் தயவு செஞ்சு கேன்சல் பண்ணிடுங்க. Heavy to very heavy rainfall, கன முதல் மிக கனமழையானது டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் புரட்டி போடும் என்று எதிர்பார்க்கப்படுது. நிறைய பேர் பொங்கல் டூர் போகலாமா ப்ரோன்னு வேறு கேட்குறீங்க. டூர்லாம் போகாதீங்க, பிளான் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த லெவன் டென் லெவன் ரெண்டு தேதியுமே வந்து மிக கனமழை ரொம்ப அதிகமாக பதிவாகுங்கிறதுனால அந்த குறிப்பாக அந்த மலை பகுதிகளெல்லாம் நீங்கள் வந்து ட்ராவலிங் தயவு செஞ்சு தவிர்த்துக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே கடந்த ஃபெங்கல் புயலில் திருவண்ணாமலை போன்ற மலைப்பகுதி நிலச்சரிவுலாம் வந்ததை பார்த்தோம். அதனால் இந்த மாதிரி மலை பகுதிகளை ட்ராவலிங் பண்ணுறதை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கடந்த சுற்று நம்ம மழை பார்த்தோம், நாகப்பட்டினத்தில் நல்ல மழை கிடச்சிது கிறிஸ்மஸ் காலகட்டங்களில். கிறிஸ்மஸ் முடிஞ்சதுக்கப்புறம் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் சிறப்பான மழை இருந்துச்சு. ஆனால் அதை விட இப்போ நமக்கு ரொம்ப தீவிரமான மழை பொழிவு காத்திருக்கு. மிக கனமழை பதினைந்து சென்டிமீட்டர்லேருந்து பதினெட்டு சென்டிமீட்டர் வரைக்கும். எத்தனை சென்டிமீட்டர் மழை வரும் அப்படிங்கிறது நம்ம சொல்லிடுறோங்க. பதினஞ்சுலேருந்து பதினெட்டு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் கண்டிப்பாக பதிவாகும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அதே மாதிரி வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு தீவிரமான மழை பொழிவு உறுதியாக நமக்கு வந்து கணிசமாக இருக்கும். மிதமானதுலேருந்து கனமழையாக இருக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் கணிசமாக மிதமான மழை மட்டும் நமக்கு வந்து பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மிக கனமழை உள் மாவட்டத்தில் கிடையாது. ஏன்னா வந்து மிதமான மழை, மாடரேட் ரெயின்ஃபால் என்று சொல்லக்கூடிய அந்த மிதமான மழை மட்டும்தான் உள் மாவட்டத்தில் பதிவாகுமே தவிர அதிக அளவு நமக்கு மழை வாய்ப்பு நிச்சயமாக நமக்கு கிடையாது. அதே மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர்ல பரவலாக மிதமான மழை, மாடரேட் ரெயின்ஃபால்னு சொல்லக்கூடிய அந்த மிதமான மழை இருக்கும். அதே மாதிரி தே மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குறிப்பாக தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி இந்த மூன்று மாவட்டங்களிலும் கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். இதெல்லாம் எப்போ நடக்கும்னா பத்தாம் தேதியிலிருந்து தான் நடக்கும். அதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் எதிர்பார்த்துட்டு மழை வரலன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு நம்ம பொறுப்பே ஆக முடியாது. இன்னைக்கு மழை வரல, நாளைக்கு மழை வரல, அப்புறம் ஜனவரி ஏழாம் தேதி வரல, எட்டாம் தேதி வரலன்னு நம்ம பொறுப்பே ஆக முடியாது. எப்போ மழை வருங்கிற தகவலை மிக தெளிவாக நம்ம சொல்லிட்டோம். பத்து, பதினொன்று, அப்புறம் பொங்கல் நாட்களில் கொஞ்சம் நமக்கு பரவலாக மிதமானதுலேருந்து கனமழையாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பொங்கல் தொடங்கும் முன்பதாகவே மிக கனமழை தமிழ்நாட்டில் புரட்டி போடும். பொங்கல் பண்டிகை பொறுத்தவரை தொடங்குவதற்கு முன்பதாகவே தமிழகத்தில் மிக கனமழையானது புரட்டி போட வாய்ப்புகள் இருக்கு. அந்த மிக கனமழை குறித்து நம்ம மிக தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம். பொங்கல் தொடங்குறதுக்கு முன்னாடியே தான், பொங்கல் பதினாலு பதினஞ்சு கிடையாது, பத்து பதினொன்னுலேருந்தே தான் இந்த ரெயின்ஃபால் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆகவே நமக்கு இந்த தைப்பொங்கல், மாட்டுப் பொங்கல் மற்றும் உழவர் திருநாள் சொல்லி இந்த பொங்கல் நாட்களிலும் பரவலாக மிதமான மழை மட்டும் கிடைக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடியே நமக்கு ரொம்ப தீவிரமான மிக கனமழை பத்து சென்டிமீட்டர் பதினஞ்சு சென்டிமீட்டர்னு கடுமையான மழை பொழிவு புரட்டி போடும். டெல்டா மற்றும் தென் மாவட்டத்திற்கு உச்சகட்ட எச்சரிக்கை. ஏன்னா இங்கே தான் வந்து நமக்கு அபவ் டுவெல் சென்டிமீட்டர் குறைஞ்சபட்சம் minimum rainfall twelve twelve centimetre, maximum rainfall வந்து எயிட்டீன் சென்டிமீட்டர் எங்கெல்லாம் இருக்குன்னா அந்த நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, தூத்துக்குடி, திருநெல்வேலி இது போன்ற டெல்டா மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள், தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் சற்று கடுமையான மழை பொழிவு இருக்கும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு முன் முன்பதாகவே நம்ம எச்சரிக்கை கொடுத்துட்றோம். ஏன்னா வந்து மழை வந்ததுக்கப்புறம் இவ்வளோ மழை வந்துச்சுன்னு சொல்றதுல பயனே கிடையாது. நாளைக்கு மழை வரப்போகுதுன்னா இன்னைக்கு வந்து அவசர அவசரமாக மழை வரப்போகுது, ரெட் அலர்ட்டு, எல்லாரும் உஷாரா இருங்க அப்படின்னு சொல்றதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. உங்களுக்கு வந்து முன்னாடியே தகவல் சொல்றது நம்மளுடைய கடமை. தகவல் சொல்லிட்டோம், டேட்டும் சொல்லிட்டோம். இன்னைக்கு நாளைக்கு மழை வரலன்னா ஒன்றும் பண்ண முடியாது, மழை வராதுன்னு நம்ம சொல்லிட்டோம். நம்ம வந்து எல்லாமே தெளிவாக உங்களுக்கு சொல்லிட்டோம். இன்னைக்கு நாளை நாளை மறுநாள்லாம் மழை கிடையாது. அப்படியே வந்தாலும் இந்த பனிப்பொழிவுனால சாரல் மழை, லேசான மழை அங்கொன்றும் இங்கொன்றுமாக நமக்கு வந்து பதிவாகலாம். பகுதியான இதாக தான் இருக்குமே தவிர மாவட்டம் முழுவதும் நமக்கு வந்து மழை வர வாய்ப்பில்லை. ஆனால் சொல்லிய தேதிகள் படி ஜனவரி பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு தேதிகளில் கனமழை மிக தீவிரமாக இருக்கும், புரட்டி போடும். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் கொஞ்சம் சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் அந்த ப்ராடக்ட்ஸ் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு அந்த ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு தான் நம்ம கொடுத்துருக்குறோம், வீட்டுக்கு தேவையான பொருட்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த ப்ராடக்ட்ஸில் இருக்கிற எல்லா இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு எல்லாமே நம்ம சேனலில் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் அதை வாங்கிக் கொள்ளலாம். உங்களுக்கு ஆஃபர்ஸ்லையுமே உங்களுக்கு போயிட்டுருக்கு. பர்ச்சேஸ் பண்ணி பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள்.